நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து செம்மையான ஒரு அடி மரண மாச அடி கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலேயெல்லாம் பொறுத்துன்னு இருக்க முடியாது. எப்படியோ ஒரு வழியாக ஜானகியை ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் ஜானகியை பத்திரமா பார்த்துணுன்னு. ஆனால் இந்த சமயத்தில் நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த சொத்து மொத்தத்தையும் எப்படி நம்ம கிட்ட இருந்து இவங்க திருடினாங்களோ அதே போல் இந்த சொத்தெல்லாம் மீட்கணும். இந்த கார்த்திக் எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அம்மாவே உடம்பு சரியில்லாமல் பண்ணியிருப்பான். ஒரு அம்மா பாசன்றது அவனுக்கு சுத்தமாக இல்லையா, அவனை சும்மா நான் விட மாட்டேன், இதுக்கு எல்லாத்துக்கும் பழிக்கு பழி நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் களத்தில் இறங்குறாரு. கௌதமுக்கு துணையாக நம்ம இலக்கியாவும் களத்தில் இறங்குறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, இதுக்கு எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாங்க காரணம், கார்த்தி செய்த முட்டாள்தனம். கார்த்தி நல்லா இருந்தால் போதும் எங்கே இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் எங்கே போனாலும் விடாமல் விடாது கருப்பு அப்படின்ற மாதிரி துரத்தி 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 ஒரு பக்கம் எல்லாரையும் இரிட்டேட் பண்ணிருக்காரு நம்ம கார்த்தி. இதனால் சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா இருந்தவனா சொரிஞ்சு விட்டியடா, இதுக்கு மேலே எங்களால் சும்மா இருக்க முடியாது, உன்னை அடி மேலே அடி அடி அடின்னு அடித்து ஓட விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டில் இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எல்லாத்தையுமே விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரிய வருது. என்னடா இந்த மாதிரியெல்லாம் இந்த எஸ்எஸ்கே செஞ்சுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எஸ்எஸ்கே இப்படி செய்வாருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வந்தாகணும். எஸ்எஸ்கே பேருக்கு இந்த சொத்தெல்லாம் மாறும் இன்னும் 1 வீக்கில் அப்படின்ற நியூஸ் தெரிய வருது. இதை வந்து கார்த்திகிட்ட கன்வெர்ட் பண்ணோம். ஆனால் கார்த்திக் வாய்ப்பில்லை. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இவங்க எது கன்வெர்ட் பண்ணாலும் அதை வந்து தப்பாக தான் எடுத்துப்பாரு. ஐயோ இவங்க இப்படி அவங்க அப்படி, இவங்ககிட்டேருந்து இந்த இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மைண்டுக்குள்ள ஒரு திங்கிங் இருக்கும் கார்த்தி மைண்டுக்குள்ள. அதே சமயத்தில் அஞ்சலி அவளோட ராஜ்யத்தை ஆரம்பிச்சுட்டா. அஞ்சலியோட ஆட்டம் இதுக்கு மேலே தாங்க மிகப்பெரிய ஆட்டமாக இருக்க போகுது. ஏன் எதனால் அஞ்சலி இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் அவங்க மைண்டுக்குள்ளே இருக்குது. எப்படியாவது இந்த பைரவி இருக்கல, அவளை இந்த வீட்டில் ராஜ்யமே இருக்கக்கூடாது, இதுக்கு மேலே பைரவி இந்த வீட்டில் பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி அடக்கி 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 உட்கார வைக்கணுன்றது அஞ்சலியோட கனவு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்பெனியில் வந்து புதுசாக இந்த கம்பெனியை வந்து இல்லை அஞ்சலி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவி வந்து உட்காராங்க. எதுக்கு இந்த சொத்து மொத்தமே எனக்கும் கார்த்திகை மட்டும் தான் பங்கு, எங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த கம்பெனி ஆள்றதும் சரி, வீட்டு சொத்துல எல்லாத்தையும், மற்றவங்களுக்கு இதில் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது முக்கியமாக யாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பைரவிக்கு தாங்க. பைரவிக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. இதுக்கு தான் சொல்கிறது, தான் மகன் கௌதம் எந்த அளவுக்கு தன்னை உயரத்தில் வச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்லவங்களா இருக்கணும், அது வரையும் நம்ம வாழ்க்கை சிறந்த சிறப்பாக போயின்னு இருக்குங்க. அதை விட்டுட்டு நாம் செய்கிற ஒவ்வொரு தப்பும் நமக்கு மிகப்பெரிய ஒரு அடிவை அழி மேலே அழிவாக ஏற்படுத்தினே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு அழிவு ஏற்படும். இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மள ஒருத்தர நம்பினு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நம்பினு இருக்கிற பர்சனுக்கு நாம் வந்து தப்பு செஞ்சோம்னா அந்த தவறு மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அந்த குற்ற உணர்ச்சி தான் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக அவங்களுக்கு மாறும். இப்போதைக்கு அப்படி தான் போயின்னு இருக்குது. இதுக்கப்புறம் இதே போல் கண்டினியூ ஆகுமா, என்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. வார்த்தையே ஒரு பக்கம் அசந்து போகிற மாதிரி நிறைய மாற்றங்கள், நிறைய திருப்பு முனைகள் எல்லாம் இந்த இடத்துல போயின்னு இருக்குது. பார்ப்போம் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க தோப்பாங்களா ஜெயிப்பாங்களா, அஞ்சலி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களால மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு போங்க. இல்லை நம்ம இலக்கியா தாண்டா அந்த சீரியலோட மெயின் ஹீரோனி, இலக்கியா இருக்கிற வரையும் அஞ்சலியால் ஒரு ஹேரும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறவங்க எல்லாரும் நம்ம இலக்கியாவுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறுபக்கம் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கௌதம் கார்த்தி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவினை வரக்கூடாது, அண்ணன் தம்பினா ஒன்றா இருக்கும்டா அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம டேரக்டர் இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட்டை தந்திருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே வந்து இந்த களத்தில் இறங்கி இந்த சொத்தை நம்ம கார்த்திகிட்ட இருந்து பிடுங்கி கார்த்தி அஞ்சலி இந்த வீட்டை விட்டு துரத்தி அந்த சமயத்தில் உண்மையெல்லாம் ரியலைஸ் பண்ணி, சரி ஓகே நம்ம பண்ணது எல்லாமே தப்பு தான், அந்த தப்பை நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து திரும்ப வந்து இவங்க கூடயே ஜாயின் பண்ணோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. என்னடா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை தந்தால் நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னங்க பண்ணுறது, நடக்கிறது தான் நடக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றி அமைக்க முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியாக நடந்துட்டா எதுக்குங்க வாழ்க்கை வாழணும்? ச்சே, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாகவே போகக்கூடாது. கஷ்டம், நஷ்டம், துக்கம், துயரம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வரணும். எல்லாம் வந்தால் தான் நம்ம வாழ்க்கை அப்படியே சும்மா ஒரு பக்கம் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் போயிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் அந்த விஷயத்தை மாற்றி அமைக்க போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்கும் போது நமக்கு வாவ், இப்படி நடந்தால் நல்லா இருக்குமே, அந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கற்பனைகள் நமக்குள்ளேயே ஒரு பக்கம் தோண ஆரம்பிக்கும். அந்த கற்பனைகள் தோன்றது தப்பு இல்லைங்க. அந்த கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம அப்டேட் பண்ணி போயினே இருந்தால் நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும். அது போல தான் நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போதைக்கு அவங்க வாழ்க்கையில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பயணம் நல்லபடியாக அமையுமா, இல்லை மேலும் மேலும் பிரச்சனையை கொண்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னதான் கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் அதுக்கான விடைகளும் எல்லா தகவலையும் சிதறி கிடைக்கும். அந்த சிதறி கிடைக்கிற விதைகளை நாம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கான முயற்சியில் நம்ம இறங்கினா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ அப்படி தான் இறங்கிக்கிறங்க. அங்கே போய் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பேசி எல்லாமே ஒரு பக்கம் இது ஓகே பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அமௌண்ட்டு எதுவும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் செஞ்ச நல்ல பலன்கள், இலக்கியா செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு போகிற இடத்துல எல்லாம் பயன் தர்ற மாதிரி இருக்குங்க. நம்ம கௌதம் இதுக்கு முன்னாடி ஏழ்மையில் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், அவங்க பையன் படிக்கிறதுக்கான எல்லா உதவியும் பண்ணாங்க. 20 லட்சம் வரையும் அவருக்கு செலவு பண்ணார் படிக்கிறதுக்காக. அந்த படிப்பு செலவு இப்போ அவரோட குடும்பத்தவே வாழ வச்சுன்னு இருக்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸராக இருக்காரு. சரி ஓகே, வேற மாதிரி பாஸ், இதை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதுக்கான நேரமும் இருக்குது, காத்துக்கணும். காத்திருக்கிறதுல இருக்கிற சுகமே வேறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.